எத்தனாவது பதிகம்?
ஐயா
22ஆ? கோயில்
கோயில் திருப்பதிங்க 8ங்க 6ங்க ஐயா.
ஆறாவது பதிகம், ஆறாவது திருப்பாட்டு.
அதானுங்களா ஐயா?
கோயில் திருப்பதிகம் ஆறாவது மந்திரம். இறந்திருந்துருக என்மனத்துள்ளே எழுகின்ற சோதியே இமையோர். அதானே நடத்தின ஞாபகம் வருது?
அது ஆமாம், 7ங்க ஐயா.
7. இன்றனக்கருளி. இப்போ நம்ம படித்ததெல்லாம் அதில் வருது.
நான் 7ங்க ஐயா, 7. ஆமாங்க 7.
ஆமாம்.
இல்லை மார்க் பண்ணிக்கிறேங்க ஐயா.
உரை மட்டும் எழுதிட்டு போங்க,
ஐயா 22க்கு பிறகு நம்ம எடுக்கவே இல்லை.
எடுக்கலை, ரொம்ப நாளாயிற்று.
ஆமாங்க ஐயா.
22வது பதிகத்தில் 7வது மந்திரம். பொருள் மட்டும் எழுதிட்டு போகலாம். இந்த முத்தி காலத்தில் எனக்கு அருள் தந்து, இந்த முத்தி காலத்தில் எனக்கு அருள் தந்தாய், அறியாமையை நீக்கினாய், மனதில் கதிரவன் போல தோன்றினாய், உன்னுடைய உண்மை இயல்பை நான் அறிந்தேன்.
உண்மை இயல்பை அறிந்தேன்.
ஆமாம், அறிந்தேன். உண்மை இயல்பை அறிந்தேன். உன்னை தவிர எந்த ஒரு பொருளும் இல்லை. நம்ம படித்ததெல்லாம் திரும்பவும் வருது.
ஆமாம் ஐயா.
நீ எல்லா பொருளிலும் கலந்திருக்கிறாய். நுட்பமாக இருக்கிறாய். வியாபகமாக இருக்கிறாய். உலகப் பொருட்கள் எதுவும் நீ இன்றி இல்லை. நீ இல்லாமல் தொழில்படாது. உலகப் பொருட்கள் எதுவும் நீ இல்லாமல் தொழில்படாது. எல்லாம் அந்த ஒன்றாதல் வேறாதல் உடனாதலில் வந்துடும், தொழில்படாது.
உன் அருள் இல்லாமல் உன்னை அறிபவர் யாரும் இல்லை. உன் அருள் இல்லாமல் உன்னை அறிபவர் யாரும் இல்லை. திருவாசகத்தில் டாப் 10 மந்திரங்களில் இது ஒன்றுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க ஐயா.
ஆமாம், திருப்பள்ளி எழுச்சி கடைசி மந்திரம், அதில் இது ஒன்றுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க ஐயா.
ஆமாம்
அது திருப்பள்ளி எழுச்சி மந்திரம். அது
ஆமாம், கடைசி மந்திரம் பஞ்சபிரம்ம மந்திரம், அதுமாரி இதையும் சொல்லுவாங்க.
பஞ்சபிரம்ம மந்திரம்.
ஆமாம்,
இது பஞ்சபிரம்ம.
இது வந்து வேறு. இது எப்படின்னா 5 எழுத்தில் எழுத்து குறைஞ்சிக்கிட்டே போகுது பார்த்தீங்களா, அந்த கான்செப்டை இதில் அடாப்ட் பண்ணுவாங்க.
ஆமாங்க ஐயா.
படிங்க, படித்து பாருங்கள். சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து, 5 எழுத்து 4 எழுத்தாகி 3 எழுத்தாகி 2 எழுத்தாகி, அது அந்த மீனிங்கில் சிவஞான முனிவர் பொருள் சொல்லுவார்.
ஆமாங்க ஐயா. ஒன்றே சி அதிசுக்கம் வந்தால்
ஆமாம், சிவஞான முனிவர் பொருள் சொல்லுவார். அதையெல்லாம் நம்ம வர்ற வகுப்பில் சிந்திக்கலாம்.
சரிங்க.
திருவாசகத்தில் சித்தாந்த அடிப்படை மந்திரங்கள் 10 மந்திரங்களில் இது ரொம்ப முக்கியம்பாங்க இந்த மந்திரத்தை. அதனை வர்ற வகுப்புகளில் பார்க்கலாம். நிறைவு செய்வோம். சிவாய நம. பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலடிகள் திருவடிகளில் எண்ண மலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம். எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணியை நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம. வகுப்பு எவ்வளவு அவசியங்கிறது வகுப்புக்கு வந்தாதான் தெரியுது என்ன?
ஆமாங்க ஐயா.
இன்று என்று சொன்னது குருவருள் பெற்ற காலம். அருளி என்பது உபதேசம் செய்து, இருள் கடிந்து என்பது பாச நீக்கம். ஆணவமல நீக்கமே மும்மல நீக்கம்னு எடுத்துக்கிடணும். பாச நீக்கம்.
ஆணவ மலர்கள்.
இருள் கடிந்து என்பது பாச நீக்கம். புறத்தே சூரிய உதயம் போல் அகத்தே சிவசூரியனாக இறைவன் தோன்றியதை கூறுகிறார். சிவசூரியன் புறத்தே சூரியனைப் போல அகத்தே இறைவன் சிவசூரியனாக தோன்றியதை கூறுகின்றார். அகத்தே நீ விளங்கி நின்றாய், அதை மறக்காமல் நான் நினைந்தேன்கிறார். நினைப்பற நினைந்தேன், மறக்காமல் நினைந்தேன், நினைப்பற நினைந்தேன். நினையாமல் நினைந்து எங்க இருக்குது? கந்த திருவிளையாடல் புராணத்தில் கல்லாலின் புடையமர்ந்து நினையாமல் நினைந்து, அதான் நினைப்பற நினைந்து. இந்த நினைப்பற நினைந்துங்கிறது குருவருள் பெற்றால் மட்டும்தான் முடியும், எல்லாராலையும் முடியாது. இறைவனை மறக்காமல் நினைத்தல். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான், அந்த இமைப்பொழுதும் இறைவனை மறவாமல் இருத்தல்.
என்ன
தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி என் உள்ளங்கவர் கள்வன்.
பாடுடைய சுடலை உள்ளங்கவர்
உள்ளங்கவர் கள்வன்கிறது ஒரு வகையில் இந்த கான்செப்டு. ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. அந்த இவனன்றேங்கிறதும் இறைவன் விளங்கி நிற்றல் தான். உள்ளங்கவர் கள்வன் என்பதும் இறைவன் விளங்கி நிற்றல் தான். அதே நெஞ்சம் கூற்றாயினவாறில் போனாலும் இந்த கான்செப்ட் வரும். கூற்றாயினவாறு விலக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன் ஏற்றாய் அடிக்கை இரவும் பகலும், இரவும் பகலும் பிரியாது, அது மறவாமை.
பிரியாது
அதே பித்தா பிறைசூடிக்கு போங்க, வணக்கம், பித்தா பிறைசூடிக்கு போங்க, அங்கேயும் இதே வரும்.
பெருமானே அருளாள, பெருமானே அருளாள மறவாத நினைக்கின்றேன் வைத்தாய் வெந்நீர்.
பித்தா பிறைசூடி எத்தால் மூணுலேயுமே வரும். இந்த மூன்று பதிகங்களும் குருவருளுக்குரியதுங்கிறத மறந்துடக்கூடாது. தோடு, கூற்று, பித்தா மூன்றுமே எதற்குரியது? குருவருளுக்குரியது. சரியா? அதனால் குருவருள் பெற்றதுனால நினைப்பற நினைந்தேன் சொன்னார். இந்த நினைப்பற நினைந்தேன் என்பதை அயரா என்ற சித்தாந்த கலை சொல்ல பொருத்தணும். அயராங்கிறது எங்கே இருக்கு?
11ஆம் நூற்பாவில் இருக்கு.
இருக்கு. அயரா அன்பின் ஆறா. அயரா என்றால் மறவாமைன்னு அர்த்தம்.
இடைவிடாது என்னங்க?
துரியாதீத நிலையில தான் இந்த மறவாமை கைகூடும். துரியத்தில் கைகூடாது. துரியாதீதத்துக்கு போனாதான் எந்த நிலை கைகூடும்? மறவாமை. அந்த துரியாதீதத்தை மாணிக்கவாசகர் இங்கே சொல்றார். துரியாதீதம்
இங்க என்ன வார்த்தையில சொல்றாரு?
எதில்?
அயராங்கிறது.
அந்த நினைப்பற நினைந்தேங்கிறது தான் அயரா. இதுக்கு சித்தாந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். அனுபவ இலக்கணம், இறைவனை அனுபவிக்கிற இலக்கணம்.
அனுபவம் இதுலேயே
நினைந்தேன், உன்னை தவிர நான் எதையும் நினைக்கிறது இல்லைங்கிறத சொல்கிறாரு. இந்த சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம்ங்கிறதுக்கு பாருங்க, அந்த வரி ரொம்ப முக்கியம். இதை நான் நடத்தும் போதே சொன்னேன், திருவாசகத்தில் 10 முக்கிய மந்திரங்களில் இது ஒன்று. இந்த சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் என்ற வரி சங்கற்ப நிராகரணத்தில் கடைசியில் மேற்கோளாக இருக்குது. சங்கற்ப நிராகரணங்கிற நூலில் கடைசியில் மேற்கோளாக கையாளப்பட்டிருக்கிறது, எடுத்துக்காட்டாக வரும். ஏன் இங்கே வருதுன்னா, இந்த சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம்ங்கிறதுக்கு சித்தாந்திகள் எடுக்கிற பொருள் வேற, மற்றவர்கள் எடுக்கிற பொருள் வேற. மற்றவர்கள் ஆன்மா என்ற ஒன்று இல்லாமல் போகிறது என்பதற்கு இதை உதாரணமாக சொல்லுவாங்க. சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாய். ஆன்மா இல்லாமல் எதா மாறிடுது? பிரம்மமாக மாறிடுது. சங்கரருடைய கொள்கை, பிறகு சிவாத்வித சைவர்கள், இந்த மாதிரி சில சைவர்கள் எல்லாம் கடைசியில் எது இல்லாமல் போயிடும்?
ஆன்மாவே இல்லாம போயிரும்.
ஆன்மா சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றா. சங்கற்ப நிராகரணத்தில் கடைசியில் இருக்குது இந்த வரி, அப்படியே இருக்குது. எடுத்து மேற்கோளாக காட்டுவாங்க, உரையில் காட்டுவாங்க. அவன் வாதிடுவான். எப்படி வாதிடுறான் தெரியுமா? நம்ம திருமுறையை எடுத்து நம்மகிட்ட வாதி, ஏன் உங்கள் மாணிக்க வாசகரே சொல்கிறார சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாங்கிறதுக்கு என்ன அர்த்தம் உனக்கு தெரியுறது இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்னா ஆன்மா தேஞ்சு எதாயிரும், பிரம்மமாயிரும் அப்படின்னு மாணிக்க வாசகரே சொல்கிறாருன்னு நம்மகிட்ட சொல்கிறான். ஆனால் பொருள் அது கிடையாது. அந்த இடத்துல தான் சிவஞான முனிவர் இந்த இடத்துக்கு வந்தார். வந்து என்ன சொன்னார்னா, ஆன்மா தேய்கிறது என்று பொருள் அல்ல, ஐந்தெழுத்தில் உள்ள எழுத்துக்கள் குறைந்து கொண்டே போகுது. தூல பஞ்சாக்கரம் 5 எழுத்து, சூக்கும பஞ்சாக்கரத்தில் 5 எழுத்து, 22வது பதிகத்தில் 7வது மந்திரம், 22ல் 7.
22 7வது.
சூக்கும பஞ்சாக்கரத்தில் 5 எழுத்து, முத்தி பஞ்சாக்கரத்தில் 3 எழுத்து தான் சிவைய, 3 எழுத்து. காரண பஞ்சாக்கரத்தில் சிவ, மகா காரண பஞ்சாக்கரத்தில் அதுதான் சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்துன்னு சிவஞான முனிவர் வந்து விளக்கம் சொல்லியிருக்கிறார். மாபாடியத்தில் இருக்கலாம், ஆனால் அவர் விளக்கம் சொல்லியிருக்கிறார். சரியா? எனவே சிவஞான முனிவராலேயே எடுத்தாளப்பட்டதுனால இந்த மந்திரம் சைவ உலகில் மிக முக்கியமான மந்திரமாக பார்க்கப்படுகிறது. மேலும் ஆன்ம கொள்கை, பதிக்கொள்கையை பேசுவதற்கு இந்த வரியை சைவத்தை மறுப்பவர்கள் பயன்படுத்துகிறாங்க. யார்கிட்ட இருந்தே எடுத்து?
நம்மகிட்டனே
நம்மகிட்ட இருந்தே எடுத்து நமக்கு எதிராக ஆயுதமாக பயன்படுத்துது. அதை அந்த இடத்தை கவனிக்கணும். கடைசி வரியில் இருக்கிற செய்தி ஒன்றும் நீ அல்லை, அது இறைவனுடைய சொரூப நிலை. அன்றி ஒன்று இல்லை, அது இறைவனுடைய தடத்த நிலை. இதையெல்லாம் இந்த மந்திரத்தை நம்ம முடிஞ்ச அளவுக்கு பேசி நிறைவு பண்ணிட்டோம். ஏற்கனவே இந்த மந்திரம் பதிவு செஞ்சுருக்கோம். அதை இதையும் சேர்த்து ஒரு பாடமாக போட்டால் போதும், நிறைவு பண்ணுறோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுது கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் நாளை பழி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம.